ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களுக்கு Kaththarikkai பிடிக்குமா? அப்போ இந்த Kaththarikkai chutneyயை கட்டி கண்டிப்பாக செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளவு டேஸ்டான ஒரு Chutney. சரியான simple, குயிக்காக செய்திடலாம். தோசைக்கு, இட்டலிக்கு எல்லாம் வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு இன்றைக்கி நாங்கள் ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விடுங்கோ. எண்ணெய் விட்டு விட்டுட்டு எண்ணெய் கொதித்து வந்த பிறகு கொஞ்சம் கடுகு கடுகை போடுங்க. கடுகு போட்டு கடுகு வெடித்து வந்த பிறகு ஒரு பூட அளவில் உள்ளி உள்ளியையும் உரித்து போட்டு முழுசாக போடு. எல்லாம் முழுசாக போட்டு தான் வதக்க போகிறேன். ஸோ உள்ளி கொஞ்சம் சின்ன கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் அதையும் போட்டு வதக்கிட்டு, இந்த Kaththarikkai chutneyக்கு வந்து உரைப்பு வந்து பச்சை மிளகாய் தானே. ஸோ அதுக்கு பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் வட்டி போட்டு போடுறேன். உங்களுக்கு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாயும் போடுங்க. போட்டுட்டு அவருக்கு வதக்கி போட்டு, நான் இன்றைக்கி இந்த பெரிய Kaththarikkai தான் எடுத்துருக்கிறேன். அந்த கருப்பாக இருக்கும் eggplant சொல்கிற அந்த Kaththarikkai நல்லா மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்துருக்கு. எடுத்து போட்டு குட்டி குட்டியாக வெட்டி போட்டு அதையும் போட்டு வதக்கணும். வதக்கி போட்டு கன நேரம் பெருசாக வதக்க தேவையில்லை. இது ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா காணும், பெருசாக வதக்க தேவையில்லை. பிறகு தேவையான அளவு உப்பை போடுங்க. உப்பையும் போட்டுட்டு ஒருக்கா வதக்கணும், வதக்கி விடுங்க. இப்போ Kaththarikkai உப்பும் போட்டு வதக்கிட்டு நல்லா மூன்று பழுத்த தக்காளி பழத்தை, நல்லா புளிப்பான தக்காளி பழம்னா நல்லா அதையும் நல்லா வெட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குங்க. வதக்கி போட்டு இந்த க Chutneyக்கு வந்து தண்ணி கணக்க விடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தான் விடணும். தக்காளி பழமும் கத்தரிக்காயிலேருந்து வர தண்ணியே காணும். அதோடு சேர்த்து ஒரு சொட்டு தண்ணியை விட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்கோ. பத்து நிமிஷத்துக்கு அப்படியே துறக்காமல் ஒன்று மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே மூடி விடுங்கோ. மூடி விட்டு அவிய விடுங்கோ. இப்போ அந்த மாதிரி சூப்பராக அவிஞ்சு வந்துட்டுது பாருங்க. அவிஞ்சு வந்த பிறகு ஒரு கிளறி விட்டு போட்டு, உங்களுக்கு மல்லியில் என்ன டேஸ்ட் பிடிக்கும்னு சொன்னால் மல்லியிலையை வந்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி போட்டு இப்போ இப்போ போட்டுட்டு அதோட சேர்த்து எல்லாத்தையும் நாங்கள் மசிக்க போகிறோம், மசிச்சு எடுக்க போகிறோம். மல்லியில் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் மல்லியிலே போடாமலாம், இப்போ விருப்பம்ண்டா போடலாம். மல்லியில் போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒருக்கா மசிச்சு விட்டோம்னு சொன்னால் எல்லாம் அந்த குட்டி குட்டியாக வெங்காயம், உள்ளி, Kaththarikkai, பச்சை மிளகாய், மல்லி எல்லாம் சேர்த்து அப்படி மசிஞ்சு வரைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் போட்ட தக்காளி பழம் வந்து பெருசாக புளிப்பு, நான் போட்டது பெருசாக புளிப்பு இல்லாதபடியே நான் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்றேன். உங்களுக்கு உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு தேசிக்காய் புளியும் இறக்கைக்கில் விட்டு போட்டு இறக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி டேஸ்ட்டான ஒரு Kaththarikkai chutney கட்டாயம் செய்து பாருங்க. இது சோறுக்கும் ஆட்டிறைச்சி கறியோடு சேர்த்து இந்த Kaththarikkai சட்னியை சாப்பிட்டா அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் ஒரு கொஞ்சத்தை எடுத்துட்டு நல்ல திக்கான தயிரோட போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு டிப்பாக இதை சாப்பிடலாம். செய்து பாருங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.